ரவீந்திரநாத் தாகூர் தன்னுடைய குடும்பத்திலே தொடர் இழப்புகள் எல்லாம் ஏற்பட்ட போது அந்த இழப்புகளிலிருந்து இளைப்பாறிக் கொள்வதற்காகத்தான் புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தார், கவிதைகளை எழுத ஆரம்பித்தார். அவர் ஒரு மாபெரும் படைப்பாளியாக உருவானதற்கு காரணம் அவர் வாழ்க்கையில் அமைதியை தேடி புத்தகங்களை நாடியதுதான் என்பதை நாம் உணர முடிகிறது. ஒரு புத்தகம் பலவிதமான தொடர்புகளை ஏற்படுத்துகிறது. ஒருவன் படிப்பாளியாகவோ படைப்பாளியாகவோ இருந்தால் அவனுக்கு கிடைக்கிற நண்பர்கள் அதிகம். நான் என்னுடைய கல்லூரியிலே படிக்கிற போது யாரெல்லாம் படிப்பாளிகளாக இருந்தார்களோ படைப்பாளிகளாக இருந்தார்களோ அவர்களுக்கு எங்கள் கல்லூரியில் மட்டும் நண்பர்கள் இருக்கவில்லை, கோவையிலே இருந்த எல்லா கல்லூரிகளிலும் நண்பர்கள் இருந்தார்கள். சிதம்பரம் பூங்கா என்கின்ற ஒன்று இருக்கிறது. அந்த சிதம்பரம் பூங்காவில் மாதந்தோறும் ஒரு கவியரங்கம் நடக்கும். அந்த கவியரங்கத்தில் மாணவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு கவிதை வாசிப்பார்கள். கல்லூரியை தாண்டிய நட்பை ஒரு படிப்பு அன்று கொடுத்தது. இன்று யாரெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கண்டங்களை தாண்டி நட்பை ஏற்படுத்திக் கொள்கின்ற வசதிகள் இணையத்தின் மூலம் வந்துவிட்டன. ஒரு நல்ல புத்தகம் வெறும் அமைதியை மட்டும் கொடுப்பதில்லை, அது ஆறுதலையும் தருகிறது. நீங்கள் எப்போதெல்லாம் துக்கப்படுகிறீர்களோ அப்போது ஓர் இனிய புத்தகத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அது உங்களை அந்த இடத்திலிருந்து கடத்தி ஒரு நந்தவனத்திற்கோ கடற்கரைக்கோ மலைச்சாரலுக்கோ சில நேரங்களில் நாம் காணாத உலகத்திற்கோ அழைத்து சென்று நம்முடைய தலையை தடவி நம்மை வசதிப்படுத்துகிறது. ஒரு நல்ல புத்தகம் எப்போதுமே நமக்கு மகிழ்ச்சியை தருவதாகவும் இனிமையை தருவதாகவும் இருக்கிறது. ஒரு நல்ல புத்தகம் நமக்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் கருணையை ஒளிர்ந்து வெளிவரச் செய்கிறது.